அடுத்த இதுக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிற ஒரு இதாக தான் Ambedkar வந்து எனக்கு இருக்காரு. எப்பயுமே வந்து நிறைய இடங்கள்ல வந்து டவுன் ஆகும்போது அவரையே அவ்வளோ பாடுபடுத்தியிருக்காங்க, அவ்வளோ கஷ்டப்படுத்தியிருக்காங்க, அவ்வளோ பெரிய அறிவாளியாக இருந்திருக்காரு. ஒரு லா மினிஸ்டராக இருக்கும்போது ரெட் ஃபோர்ட்டுக்குள்ளே அவரை வந்து உள்ளே விடலை. சாதாரண வந்து ஒரு ஒரு காவலாளி வந்து ஒரு சட்ட அமைச்சரை வெளியிலேருந்து வெளியில வெளியில போகணும்னு சொல்ல முடியுது இல்லையா? அந்த அதிகாரம் எங்கேருந்து வருது அப்படின்னு ஒன்று இருக்குது. ஸோ அந்த அவமானத்தையும் அவர் கடந்து தான் இந்த நாட்டோட இவ்வளோ பெரிய அரசியலமைப்பு சட்டத்தையும் எழுதியிருக்காரு. அவ்வளோ பெரிய மனுஷனே அவ்வளோ பாடுபடுத்தியிருக்காங்க, நம்மளும் இதுலேருந்து வெளில வந்துடலாம் அப்படிங்கிற ஒரு பூஸ்டப்பாக தான் அவரை பார்ப்பேன்.
The true human who actually did a lot of things which better this country இப்போ.
நம்ம ஆயுதத்தை வச்சு பண்ணுறத விட கருத்தியல் மூலமாக ஒருத்தங்களை வந்து சொன்னால் அது, அதாவது கற்பி ஒன்று சேர் புரட்சி செய், அந்த அந்த விஷயம்தான். அதனால் Ambedkar ஐ வந்து ஒரு சோசியல் சயின்டிஸ்டாக தான் நான் உணர்றேன்.
கலை வந்து மக்களுக்கானது. கலை மக்களுக்கானது அப்படிங்கும்போது ஆர்ட்டையும் அரசியலையும் வந்து பிரிச்சிடவே முடியாது. ஆர்ட்டே இல்லை அப்படிங்கிற ஒரு படத்துலையுமே, நான் ஆர்ட்டே பேசலை இந்த படத்தில் வந்து நான் பாலிடிக்ஸே பேசலை அப்படின்ற ஒரு படத்துலையுமே பாலிடிக்ஸ் இருக்க தான் செய்யும். ஸோ இங்கே இருக்கிற எல்லா இதுவரையும் வந்த கலைப்படைப்புகள்லேருந்து, அதாவது வந்து இலக்கியங்களில் ஆரம்பித்து புதுமை பித்தன்லேருந்து ஆரம்பித்தாலுமே சரி, படங்கள்ல ஆரம்பித்தாலுமே சரி, எல்லாத்துலேயுமே வந்து அரசியல் இருக்குது. அது ஏன்னா அது ஒரு சாராருக்கான விஷயமா இருந்து தான்.